இன்றைக்கி நான் உங்களோட பேசணும்னு ஆசைப்படுறது பனங்கிழங்கு பற்றிங்க. பனங்கிழங்கு இப்போது சீசன் ஃபுட்டு. இந்த டைமில் நிறைய கிடைக்கிது. எங்கே பாரு மாட்டு வண்டியில் வச்சிட்ருக்காங்க. இது எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாரும் சரி, எங்கள் அப்பா அம்மாவும் சரி, இது வருஷத்தில் ஒரு பொருள்னு சொல்லுவாங்க. அப்போ கிடைக்கிற அந்த சீசனல் ஃபுட்டை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இதை செய்ய தெரியாதுன்னு சொல்லாதீங்க. எனக்குமே முதல்ல தெரியாது. ஃப்ளாட்டில் இருக்க நான் எங்கே அடுப்பில் வச்சு அது எவ்வளோ நேரம் அவிக்கிறது, எவ்வளோ நேரம் வேக வைக்கிறதுலாம் சொல்ல வேண்டாம். இந்த மாதிரி தோல் உரிச்சிடுங்க. நான் கீழே வேரை கட் பண்ணிவிடுங்க. மேலே அந்த சின்னதாக ஒரு பச்சை கலரில் இருக்கும், அதையும் கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளுக்கு இந்த வேர்க்கடலையெல்லாம் நல்லா அவிக்க தெரியும் இல்லையா? அதே போல் தாங்க உப்பு போட்டு கொஞ்சமாக அந்த பாத்திரம் நிற்கிற அளவுக்கு இந்த பனங்கிழங்க வச்சுருங்க. வச்சுட்டு உப்பு போட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஃபுல்லாக முங்குற அளவுக்கு தண்ணி வேணாதோ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி வச்சு கொஞ்சம் கல் உப்பு போட்டுட்டு இதை மூடணுங்க. மூடி பாத்திரத்தை வச்சு வேக வைங்க. இந்த மாதிரி வெந்துருச்சா ஒரு சின்னதாக எடுத்து செட்ஸ் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா திருப்பி வேக வச்சு சாப்பிடுங்க. இந்த பனங்கிழங்கு நான் ஏன் சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி ப்ரீ மெனோபாஸ் மெனோபாஸ் லேடிஸ்க்காக நான் பேசிகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு செரிமான கோளாறு வரும் சில நேரம், எலும்புகள் ஜாயிண்ட் பெயின் நம்மளுக்கு நிறைய வரும். இதில் இல்லாத கால்சியம் சத்து இல்லைங்களாங்க. சுகர் பேஷண்ட், நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதான். இதில் முக்கியமாக நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கா. வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாமே இந்த சீசனில். Stay fit.